வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜுலை 12 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் சங்கத்தின் நோக்கம் குறித்து பேசுகிறார். வாருங்கள் கேட்போம். தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் சொல்கிறார்கள், இன்றைய காலகட்டத்திலே விஞ்ஞான அறிவும் இயந்திர கருவிகளை ஆள்கிற அறிவும் எல்லோருக்கும் வாய்க்க பெற்றிருக்கிறார்கள். எல்லோரும் எதனையும் கற்கலாம் என்கிற நிலையில் இப்பொழுது நீங்கள் சூத்திரன், சத்திரியன், வைசியன், பிராமணன் என்று யாரையும் பிரித்து கூற முடியாது. எல்லாம் ஒன்றாகிவிட்ட இந்த நிலையிலே எல்லோரும் ஞான யோகமும் ராஜயோகமும் பெற முடியும். அதனால் அந்த ராஜயோகத்தையும் ஞான யோகத்தையும் வேண்டியவர்களுக்கெல்லாம் கொடுக்கிற வகையில் ஒரு சங்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். அந்த சங்கத்தின் நோக்கம் என்னவாக இருக்கிறது என்றால், முந்தைய காலகட்டத்தில் கல்வி வாய்ப்புகளும் தொழில் செய்வது என்பது ஒரு குடும்ப வழியாக வந்த நிலையிலும் தான் அந்த ராஜயோகத்தையும் ஞான யோகத்தையும் எல்லோரும் பெறுவது என்பது கடினமாக இருந்தது. ஆனால் இந்த காலத்திலே அது எல்லோருக்கும் சென்று சேரக்கூடிய வகையிலே மனவளக்கலை என்னும் அற்புதமான ஒரு ராஜயோகத்தை எல்லோரும் ஏற்க செய்து, எல்லோரும் பயில செய்து, அதன் மூலமாக ஞான நிலையை முழுமை பேற்றை பெற செய்ய முடியும். அதுவேதான் சங்கத்தின் நோக்கமாக இருக்கிறது என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் கூறுகிற அந்த கருத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.